பாருங்க, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. சிலப்பதிகாரம் தமிழில் தோன்றிய முதல் காப்பியம். இது எப்படி நம்ம வினாவா மாத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் தோன்றிய முதல் காப்பியம் எது? ஆப்ஷன் டி வந்து சரியான விடை. அடுத்த வினா, தீமை சிறிதும் தராத சொற்களை கூறுதலே வாய்மை ஆகும். இந்த வாக்கியத்துக்கு விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. சரியான விடை வந்து வாய்மை எனப்படுவது யாது? ஆப்ஷன் டி வந்து சரியான விடை. தீமை சிறிதும் தராத சொற்களை கூறுதலே வாய்மை ஆகும். தெருக்கூத்து என்பது கிராமங்களில் கோவில் விழாவில் நடத்தப்படுவது. ஆப்ஷன் டி வந்து சரியான விடை. தெருக்கூத்து என்பது எங்கு எப்போது நடைபெறும்? அடுத்த வினா, அன்னை தெரசாவை அனைவரும் அறிவர். எவ்வகை வாக்கியம் என சுட்டுக. சரியான விடை வந்து செய்தி வாக்கியம். ஆப்ஷன் டி. வினா, ஆசிரியர் என்னை பாராட்டினார். எவ்வகை வாக்கியம் என சுட்டுக. ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை, செய்வினை வாக்கியம். அடுத்த வினா பாருங்க, முயன்றால் முடியாததும் உண்டோ? எவ்வகை வாக்கியம் என சுட்டுக. ஆப்ஷன் டி வந்து சரியான விடை, வினா வாக்கியம். பார்ப்போம். குடியரசுத் தலைவர் சென்னைக்கு வருகை தந்தார். எவ்வகை வாக்கியம் என சுட்டுக. சரியான விடை என்ன வரும்? செய்தி வாக்கியம். குடியரசுத் தலைவர் சென்னைக்கு வருகை தந்தார் என்பது செய்தி வாக்கியம். Option A. அடுத்த வினா, இனியன் உணவு உண்டான். எவ்வகை வாக்கியம் என சுட்டுக. ஆப்ஷன் பி சரியான விடை, உடன்பாட்டு வாக்கியம். இனியன் உணவு உண்டான் என்பது உடன்பாட்டு வாக்கியம். அடுத்த வினா, செய்வினை சொற்றொடரை கண்டறிக. ஆப்ஷன் பி சரியான விடை, அண்ணா தலை சிறந்த பேச்சாளர் என்று மக்கள் போற்றினர். அடுத்த கொஸ்டின், செய்வினை தொடரை கண்டறிக. ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை, மாவட்ட ஆட்சித்தலைவர் தேசிய கொடியை ஏற்றினார். அடுத்த வினா, செயபாட்டு வினை சொற்றொடரை கண்டறிக. ஆப்ஷன் சி வந்து சரியான விடை, இலக்கணம் ஆசிரியரால் கற்பிக்கப்பட்டது. அதுதான் செயற்பாட்டு வினை. அடுத்த வினா, பிறவினை சொற்றொடரை கண்டறிக. பிறவினை. எழிலரசி முத்து நகை அணிவித்தாள் என்பது பிறவினை. கடைசி வினா, தன்வினை வாக்கியத்தை கண்டறிக.
ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை, கயல்விழி பாடம் படித்தாள். கண்ணலடா என் சிற்றூர் எப்போன் உள்ளம் கடுகுக்கு நேர்மூத்த துவரையுள்ளம். அடிமோனை அப்படின்னா என்ன? மோனை என்பது முதல் எழுத்து ஒன்றி வருவது. அதாவது இப்போ ஒரு பாடல் இரண்டு வரிகள் கொடுத்துருக்காங்கன்னா முதல் சீர் வந்து ஒன்றி வரும், அது முதல் எழுத்து. அப்போ முதல் எழுத்து என்ன வருது? கா. அது கீழே பாருங்க, அதுவும் கா. அப்போ கண்ணலடா கடுகுக்கு, ஆப்ஷன் பி வந்து சரியான விடை. அடுத்த வினா, இதற்கு சரியான ஆன்சரை கண்டுபிடிங்க பார்ப்போம். அதே கான்செப்ட் தான். தொடுக்கும் கடவுள் பழம்பாடல் தொடையின் பயனே, அடிமோனையை கண்டறிக. சரியான விடை என்ன வரும்? தொடுக்கும் தொடையின், தோ தோ முதல் எழுத்து ஒன்றி வருவது. ஆப்ஷன் டி வந்து சரியான விடை. இந்த வினாவை கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கோங்க. திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கலந்தார் சென்னி. இதில் வந்து சீர் மோனையை கேட்குறாங்க. அடிமோனையில் சீர் மோனை. மோனைன்னா முதல் எழுத்து ஒன்றி வருவது. அடிமோனைன்னா இப்போ இரண்டு அடி கொடுத்துருக்காங்கன்னா முதல் அடியும் இரண்டாவது அடியும் அந்த முதல் எழுத்து ஒன்றி வரும். அப்போ சீர் மோனை அப்படின்னா என்னதுன்னா ஒரே வரியில முதல் எழுத்து வந்து ஒன்றி வரும். அப்போ என்ன ஆன்சர் வரும் பார்த்தீங்கன்னா திங்களை திங்களை. ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. ஒரு டவுட் ஒன்று வரும், போற்றுதும் போற்றுதும் அப்போ முதல் எழுத்து அது வந்து ஒன்றி வருது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அது வந்து இரண்டாவதா அந்த எழுத்து, அதாவது அந்த வார்த்தை வந்து இரண்டாவதாக தான் வருது. திங்களை என்பது தான் முதல்ல வருது. அப்போ முதல்ல தான் நம்ம பார்க்கணும். கடைசி வினா, அருவிய முருகிய மார்ப பைங்கிளி. இதில் என்ன கேட்டிருக்காங்க? சீர் எதுகை கண்டறிக. சீர்னா இப்போ ஒரே லைனு, அதாவது ஒரே வரி. இதில் வந்து இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை. அப்போ அருவிய முருகிய ரு ரு அது வந்து ஒன்றி வருது.
வரிகளில் எது நேர்முக வரி அல்ல என்பதை குறிப்பிடுக.
வருமான வரி, விற்பனை வரி, வெகுமதி வரி, சொத்து வரி. மறைமுகமாக நம்மகிட்ட இருந்து வரியை வாங்குறது தான் விற்பனை வரி.
இரண்டாவது வினா, இந்தியாவில் முதல் முதலாக வேளாண்மை ஆராய்ச்சி மையத்தை தொடங்கியவர்?
சரியான விடை வந்து கர்சன் பிரபு. ஆப்ஷன் பி சரியான விடை. அடுத்த வினா, எந்த வரியில் வரி நிகழ்வும் வரி சுமையும் ஒருவர் மீதே விழுகிறது? வருமான வரி, விற்பனை வரி, மதிப்பு கூட்டு வரி, சேவை கட்டணம் வரி. வருமான வரி என்பது சரியான விடை, ஆப்ஷன் ஏ. அடுத்த வினா, கண் லென்ஸின் ஒளி புகா தன்மை டேஸ் என்று அழைக்கப்படுகிறது.
கண்ணு வழியாக அந்த வெளிச்சம் வந்து தெரியலை, அதற்கு என்ன அர்த்தம்? கண் புரை வந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். ஆப்ஷன் பி வந்து சரியான விடை. கடைசி வினா, தேனில் காணப்படும் சரியான மூலப்பொருட்கள் யாவை? தேனில் சரியான மூலப்பொருட்கள் என்னென்ன இருக்குது? சரியான விடை வந்து ஆப்ஷன் ஏ சர்க்கரை இருக்குது, தாது உப்புக்கள், மகரந்த தூள்கள், வைட்டமின். இந்த கா
சிறுநீரகத்துடன் தொடர்புடைய நாளமில்லா சுரப்பி எது? சரியான விடை வந்து அட்ரினல் சுரப்பி. ஆப்ஷன் டி வந்து சரியான விடை. அடுத்த வினா, மரபியல் குறைபாடு நோய்களை அடுத்த தலைமுறைக்கு செல்லாமல் தடுக்க உதவும் முறை. சரியான விடை வந்து கருசெல் ஜீன் சிகிச்சை முறை. ஆப்ஷன் பி சரியான விடை. அடுத்த வினா, அலுமினோ வெப்ப ஒடுக்க முறையில் அலுமினியத்தின் பங்கு. சரியான விடை வந்து ஒடுக்கி. ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. அடுத்தது, நிதிக்குழுவின் தலைவரை நியமனம் செய்வது. அந்த தலைவரை நியமனம் செய்வது வந்து குடியரசுத் தலைவர். நிதிக்குழுவின் தலைவர் தற்போது யாருன்னு பார்த்தீங்கன்னா அரவிந்த் பனகாரியா. எத்தனாவது நிதிக்குழுவின் தலைவர்னு பார்த்தீங்கன்னா பதினாறாவது நிதிக்குழுவின் தலைவர். அதாவது பதினாறாவது நிதிக்குழுவின் தலைவராக அரவிந்த் பனகாரியா இருக்காங்க. கடைசி வினா, எந்த மன்னரால் காஞ்சி கைலநாதர் கோவில் கட்டப்பட்டது? சரியான விடை வந்து ராஜசிம்மன். ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை. இந்த காணொலியில் பார்த்த அனைத்து வினாக்களுமே தேர்வில் கேட்கப்பட்ட முக்கியமான வினாக்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்த காணொலி பதிவில் இன்னும் மேலும் வினாக்கள் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். நம்ம tnpsc சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் வந்து வீடியோக்கள் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ பாருங்கள். Okay friends, thank you so much for வாட்சிங் அண்ட் ஆல் the best. அடுத்த காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.